உன் செயலில் கவனம் வேண்டும். ஒரு சுவாரஸ்ய கதை. கதையின் தொடக்கம். கிருஷ்ணாபுரத்தில் அரவிந்தன் என்ற சிறுவயது குருவி வாழ்ந்து வந்தது. அந்தக் குருவி எப்போதும் வேகமாக பறந்து தன் வேலைகளை முடிக்க முயற்சிப்பது வழக்கம். ஆனால் அவன் ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய குறை இருந்தது, தன் செயலில் கவனம் செலுத்துவதில்லை. ஒருநாள் குருவிகள் அனைவரும் கூட்டமாக குளத்தில் நீரைக் கொண்டு வந்து தங்கள் கூண்டில் சேமிக்க முடிவு செய்தனர். அவற்றில் முக்கியமான வேலை அரவிந்தனுக்கும் ஒதுக்கப்பட்டது. முதல் தவறு. அரவிந்தன் தன் பறவை தோளில் முள் வைத்துக் கொண்டு குளத்திற்குச் சென்றான். ஆனால் அவன் வழியில் நட்புக்காக பறந்த மற்ற குருவிகளுடன் பேசிக்கொண்டே இருந்தான். இதனால் அவன் முள்ளில் கொண்டிருந்த நீர் பாதியிலேயே சிந்திவிட்டது. அது பலமுறை நடந்த பிறகும் அரவிந்தன் அதை கவனிக்கவில்லை. இதைக் கண்ட குருவிகள் அவனிடம் கேட்டனர், அரவிந்தா, நீ சொன்ன வேலைகளை கவனமாகச் செய்வதை ஏன் தவறுகிறாய்? அரவிந்தன், இது ஒரு சிறிய விஷயம்தானே, அடுத்த முறை சரியாக செய்வேன். பெரிய சிக்கல். அடுத்த நாள் குருவிகளின் கூட்டம் மீண்டும் முக்கிய செயலில் ஈடுபட்டது. குளத்தின் அருகே ஒரு புதிய கூடு கட்ட வேண்டும் என்பதே அது. அரவிந்தனின் வேலை கடல் ஓரத்தில் இருந்து மண் கொண்டு வருவதுதான். ஆனால் இந்த முறை அரவிந்தன் வழியில் காற்றுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். அவன் கொண்டு வந்த மண் இவை எல்லாம் சரியாக இருக்கவில்லை. சில முறை மண் சிதறிவிட்டது. இதனால் கூடு கட்டும் வேலை தாமதமாகிப் போனது. தீவிரமான விளைவு. கூடு முழுமையாக முடியாத போது ஒரு பெரிய மழை வந்தது. மழையில் குருவிகளின் வேலைகள் முழுவதும் கிடந்தன. மற்ற குருவிகள் கோபமாகவும் வருத்தமாகவும் அரவிந்தனிடம் சொன்னார்கள், உன் கவனக்குறைபாடு எங்களை இப்படி ஒரு சிக்கலுக்கு உள்ளாக்கியது. மறுபடி மாற்றம். அரவிந்தனுக்கு உண்மையான தவறு புரிந்தது. அரவிந்தன், நான் என் செயல்களில் கவனம் செலுத்தவில்லை என்பதற்காக என் நண்பர்களின் பாடுபட்ட வேலையை கெடுத்துவிட்டேன். இனி எந்த நேரத்திலும் நான் கவனமாக செயல்படுவேன். முடிவு. மற்ற குருவிகளின் உதவியுடன் அரவிந்தன் மீண்டும் கூடு கட்டும் வேலையில் ஈடுபட்டான். இப்போது அவன் முழு கவனத்துடன் செயல்பட்டதால் கூடு வலுவாகவும் அழகாகவும் கட்டப்பட்டது. கதையின் தத்துவம். ஒரு செயலை செய்யும்போது முழு கவனம் செலுத்துவது அவசியம். கவனக்குறைபாடு உங்கள் வேலை மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இந்தக் கதை குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ஒரே நேரத்தில் மகிழ்ச்சியையும் கற்றுத்தரும் அனுபவமாக அமையும்.